வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புனர்பூச நட்சத்திரத்தின் வருட பலன். இந்த பதிவில் புனர்பூச நட்சத்திரத்தின் பலன்கள் இந்த புந்தா இந்த புத்தாண்டில் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய கணிப்புகளை விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரத்தின் வருட பலன். பொதுவாக புனர்பூச நட்சத்திரம் ராசியின் ஏழாவது நட்சத்திரமாக வருகிறது. இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இருபது புள்ளி ஒரு டிகிரி முதல் கடகத்தில் மூணு புள்ளி இருபது டிகிரி வரை பரவி வியாபித்து வியாபித்துள்ளது. மற்றும் புனர்பூச நட்சத்திரத்தின் சின்னம் அம்புகளின் கூர்மையான முனையை குறிக்கும் அம்பாக இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தின் பகவான் இந்த இந்து தேவர்களின் தாய் தெய்வமாக இருக்கும் அதிதியாகும். புனர்பூ புனர்பூச நட்சத்திரத்தின் வியாழன் கிரகத்தால் ஆளப்படுகிறது. இந்த குரு பகவானே இந்த புனர்பூச நட்சத்திரத்தின் அதிபதியாகவும் தசா அதிபதியாகவும் இருக்கிறார். அன்பார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் சொந்தங்களே, இந்த ஆண்டு உங்கள் ஆளுமையை நீங்கள் வளர்க்கவும் உங்கள் குணங்களை நீங்கள் நலமாக மேம்படுத்தவும் உறுதுணையாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. இந்த வருடத்தில் நீங்கள் உங்கள் மனதை கூர்மையாக்கும் செயல்களில் மிகவும் ஆர்வம் கொண்டு உங்கள் கற்றல் திறனை மேம்படுத்துவதிலும் மற்றும் உங்கள் நினைவாற்றலை அதிகரிக்கும் வகையிலும் நீங்கள் செயல்பட்டு உங்கள் வாழ்வில் முன்னேறுவீர்கள். புனர்பூச நட்சத்திர மக்களின் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் ஞானத்திற்கு இது ஒரு சிறந்த வருடமாக அமையும் என்று நம்பலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தின் மக்களுக்கு அவர்களின் தொழில் ரீதியாக இந்த ஆண்டு ஒரு சாதகமான மற்றும் முன்னேற்றம் தரும் ஆண்டாக மலரும். குறிப்பாக புனர்பூச நட்சத்திரத்தின் தத்துவவாதிகள், ஆலோசகர்கள், வழிகாட்டிகள் அல்லது ஆசிரியர்களாக பணிபுரிபவர்களுக்கு மிகுந்த உயர்வு உயர்வை தரும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இதனால் புனர்பூசம் நட்சத்திர மக்கள் மற்றவர்கள் மீது வலுவான செல்வாக்கு செலுத்துவதற்குண்டான சூழல் அமையும். மற்றும் புனர்பூச நட்சத்திர தரவு விஞ்ஞானிகள், பேச்சுவார்த்தையாளர்கள் அல்லது வங்கி ஊடகம் அல்லது வணிகத்துறையில் பணிபுரிபவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல பயனடைந்து வாழ்வில் செழுமையுடன் வாழ்வார்கள் என்று நம்பலாம். புனர்பூச நட்சத்திரத்தின் ஜாதகம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி உங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு கூட்டாண்மையையும் நிறுவுவதற்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டு என்று கணிக்கப்படுகிறது.
திருமணத்துக்கு தயாராக இருக்கும் புனர்பூச நட்சத்திரத்தின் மக்களுக்கு சரியான துணையை கண்டுபிடித்து திருமணம் செய்து கொள்வதற்கு இந்த ஆண்டு ஒரு நல்ல வாய்ப்பை தருகும் ஆண்டாக இருக்கும் என்பதில் மகிழ்ச்சி அடையலாம். நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் கொண்டவராகவும் திருமணம் ஆனவராகவும் இருந்தால், நீங்கள் உங்களின் குடும்பத்தை தொடங்க திட்டமிட்டவராகவும் இருந்தால், நீங்கள் உங்களின் குழந்தை பேற்றை, உங்கள் வம்சத்தை விருத்தி செய்வதற்கு இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக மாறி உங்களை மகிழ்விக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். இதனால் இந்த ஆண்டு உங்கள் திருமணத்தை வலுப்படுத்தும் வகையிலும் மற்றும் உங்களுக்குள் இருக்கும் மோதல்களை தீர்க்கவும் இந்த ஆண்டு மிகவும் உதவும் வகையில் செயல்படும். உங்களின் குடும்ப துணை பங்குதாரர் உடல் ரீதியான சில பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் அவர்களின் ஆரோக்கியம் நல்ல விதமாக மேம்படும். உயர்கல்விக்கு தயாராகும் அல்லது தொடரும் புனர்பூச நட்சத்திரத்தின் மாணவர்களுக்கும் இது ஒரு சிறந்த சிறந்த ஆண்டாக மாறி உங்களை மகிழ்விக்கும். புனர்பூச நட்சத்திரத்தின் மாணவர்கள் தங்கள் தந்தை, ஆசிரியர் அல்லது குருவின் வலுவான ஆதரவுடன் தாங்கள் பயிலும் கல்வியில் நல்ல விதமான முன்னேற்றத்தில் பயனடைவார்கள். பங்கு கொள்ளும் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். புனர்பூச நட்சத்திரத்தின் மக்கள் அவரவர்களின் மத நடவடிக்கைகளில் ஈர்க்கப்படலாம் மற்றும் ஒரு புனித யாத்திரைக்கு திட்டமிட வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. பொதுவாக பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திர மக்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக உங்கள் பக்கம் இருக்கிறது என்று கூறலாம். அக்டோபர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் டிசம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உங்கள் சேமிப்பு மற்றும் வங்கி இருப்பு அதிகரிக்கும். இதனால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களின் கடின உழைப்பின் பலனை உங்களால் அனுபவிக்க முடியும். இந்த ஆண்டு உங்களுக்கு நல்லதொரு மகிழ்ச்சி தரும் ஆண்டாக மலரும் என்று நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படலாம். பொதுவான தகவல்கள் என்ற முறையில் ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய நீங்கள் அவர் பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து கொண்டு சங்கதிகளை அறியலாம். வான மண்டலத்தில் எண்பத்தெட்டு நட்சத்திரங்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷராசிக்கு மாறுவது போல் சந்திர பகவானும் அஸ்வினியிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் இரண்டே கால் நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு மாறுகிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரங்களும் நல்லவை என்றே கருதப்படுகிறது.
நட்சத்திரங்கள் தீமை என்று எதுவும் இல்லை. அது அவரவரின் கர்ம பலன் கொண்டு அவர்கள் நல்ல பலனையும் சாதகமற்ற பலனை பெறுகிறார் பெறுகிறார்கள் என்பதுதான் உண்மையான வாக்கு. இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய அபராணி ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நாம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.